கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஜஸ்டின் இந்தியா என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்து வந்துடலாம்.
ஆபிரகாமின் அடிச்சுவடுகளிலே நடக்கிறோம். அப்ப
ஓ, இப்ப நீ சொன்ன பாத்தியா, இதுதான் உருட்டு.
தசமபாகம் என்பது பத்திலே ஒரு பங்கு என்பது மோசே எழுதினது அல்ல. மோசேக்கு முன்பாகவே ஆபிரகாம், விசுவாச வீரனாகிய ஆபிரகாம் தன்னுடைய சம்பாத்தியங்கள் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை மெல்கிசேதேக்கு என்கிற ஒரு ராஜாவினிடத்தில் தசமபாகமாய் கொடுத்தான். யாக்கோபு சொல்றான், என்னுடைய சம்பாத்தியங்கள் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுப்பேன். அப்ப இது பிரமாணத்துக்கு அப்புறம் வந்ததில்லை, பிரமாணத்துக்கு முன்னாடி வந்தது. அப்ப தசமபாகம் என்பது, அந்த வசனத்தை வாசிக்கிறியாமா? தசமபாகம் என்பது ஆபிரகாம் ஏற்படுத்தினது, ஆபிரகாம் கடைபிடித்தது, தேவன் ஏற்படுத்தினது. ஆமென் சொல்லுங்க. வாசிப்போம் அதை. வாசிமா.
எபிரேயர் ஏழு ஆறு.
எபிரேயர் ஏழு ஆறு.
ஆகிலும் அவர்களுடைய வம்ச வரிசையில் வராத.
ஆ
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ
தாத்தா.
வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் மெல்கிசேதேக் கிட்ட தசமபாகம் கொடுத்தாரு, அப்போ தசம பாகம் நியாயப்பிரமாணத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி, நியாயப்பிரமாணத்திலிருந்து வரல, அது ஆதியிலிருந்தே வந்திருக்கு, அப்போ நம்ம இதை விட அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். முடிவற்ற சகோதரர் இருக்காங்கல்ல, அந்த முடிவற்ற சகோதரன் முகத்தை பார்க்க மாட்டான், காலை பார்க்க மாட்டான். அவன் என்ன பார்ப்பான்? தலையை தான் பார்ப்பார். நீங்க நோட் பண்ணி பாருங்க. அப்போ ஒவ்வொரு தொழில் செய்யறவங்க அவங்களுடைய கேட்டகரிஸ் வேஸாக தான் பார்ப்பாங்களே ஒழிய அவங்களுக்கு வந்து சில காரியங்கள் புரியாது. இப்போ இந்த ஜஸ்டின் இந்தியா அப்படிங்கிற அவர் வந்து எப்படின்னா பணப்பிரியர், பணத்தினூடாக ஓடுகிறவர். இந்த பணத்துக்காகவே தான் வேதத்தை வச்சு சம்பாதிக்கிற ஒரு வேலையை அவர் பார்க்கக்கூடியவர். அவருக்கு அதுதானே தோன்றும், புரியுதுங்களா? அப்போ ஆபிரகாமுக்கு அடுத்ததாக யாத்ராகமம் வந்துட்டு, யாத்ராகமம் தாண்டி அப்படியே வழி வழியாக வந்துட்டு லூக்கா பதினாறு பதினாறுல சொல்லுகிறபடி யோவான் மற்றும் இயேசு கிறிஸ்துவோட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிட்டு நியாயப்பிரமாணமும் நிறைவேறி முடிஞ்சுது. புரியுதுங்களா? அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு நாம ஏன் போனோம்? அது நிழலாக இருக்கிறது, நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எப்படிலாம் இருந்தாங்க இஸ்ரவேலர்கள், எப்படிலாம் இருந்தாங்க, எந்த மாதிரி பண்ணாங்க, அவங்களுக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு தீமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அடங்காதவர்களுக்கும் தாய் தகப்பன்மார்களை அடிக்கிறவர்களுக்கும் சுகபோக பிரியர்களுக்கும் இந்த மாதிரியான இச்சை அடக்கம் இல்லாதவர்களுக்கும் இவங்களுக்கும் கொடுக்கப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாணம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
பட் அது வந்து நீதிமானாக்க படவில்லை. மனு அதாவது மனுக்குலத்தை ரட்சிக்கும்படி இயேசு கிறிஸ்துவானவர் முறைமைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விட்டார், எல்லாத்தையும் பரிசுத்தமாக்கி விட்டார். புரியுதுங்களா? அப்போ இதை செய்யணுமா அப்படின்னு சொன்னா தசம பாகத்தை எடுத்தாங்களா அப்படின்னா பவுல் எடுக்கல. என்னன்னா ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார் எப்படின்னா, பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் வரும் அப்படிங்கும்போது அந்த அப்போஸ்தலர் காலத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா கொடிய பஞ்சம் வந்துச்சு. அப்போ பஞ்சம் வரும்போது இன்னொரு சபையில அவர் வந்து காணிக்கையை எடுத்து, அதையும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, அந்த கா அந்த தர்ம பணத்தை எடுத்து உதவி செய்தார் அப்படின்ட்டு. அப்போ நம்ம வாசிக்க ஒரு சொல் சொல்வாரு அப்படின்னா டக்குன்னு அப்படியே அனலைஸ் பண்ணி பார்க்கணும். வேத வாக்கியங்களே ஆராய்ஞ்சு பாருங்க. எப்ப இதெல்லாம் செய்வான், கிறிஸ்துவத்துக்குள்ளே இருந்துக்கிடுவான், அவன் தப்ப அந்தி கிறிஸ்து, இயேசுவை மறுதளிச்சிருவான், பணத்தை இம்பார்ட்டன் பண்ணுவான், அவன்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி. புரியுதுங்களா? ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டும். நியாயப்பிரமாணம் யாருக்கானது? அப்போ நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எல்லா காரியத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் நியாயப்பிரமாணம் யாருக்கு, அது எப்படிப்பட்ட காரியமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயருக்கு எழுதிய நிருபம் எட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே எழுதப்பட்டிருக்கிறது பதிமூணு, புதிய உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினது பழமையாக்கினார், பழமையானது நாள்பட்டதுமாய் இருக்கிறது, உருவழிந்து போகும் காலம் சமீபமாக இருக்கிறது. மறுபடியும் வாசிக்கிற, புதிய உடன்படிக்கை என்ற அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார், பழமையானது நாள்பட்டதாக இருக்கிறது. நியாயப்பிரமாணம் எப்படி இருக்கு? நாள்பட்டதா போயிடுச்சு. அதை போய் யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாம் அதாவது முந்த அதாவது இன்னைக்கு சமைக்கிறீங்க, சமைச்ச சாப்பாடை மறுநாள் வேணா தண்ணி ஊற்றி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிருந்தீங்க, ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அதை சாப்பிட முடியுமா? அது என்ன ஆகும்? பழமையும் நாள் பட்டதுமா போயிட்டு அது குப்பையில போட வேண்டியது. புரியுதுங்களா? அப்போ நியாயப்பிரமாணம் யாருக்கானது? அவங்களுக்கானது. புதிய உடன்படிக்கை அவர் சொல்றதுனால நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் பழமையானது. அவன் நமக்கு நிழலா இருக்கு பாரு, எடுத்துக்காட்டு அவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, பரிசுத்தத்துக்குள்ள எப்படி இருந்தாங்க, அது நமக்கு நிழலாக வருகிறது. புரியுதுங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் என்ன மாதிரி பண்ணாங்க, இவங்கெல்லாம் இப்படி அடங்காதவங்களா இருந்தாங்க. அதுக்குனால ஒரு ஸ்ட்ராங் ஒரு இது பண்ணணுங்கிறதுக்காக ஆண்டவர் இந்த மாதிரியான நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் வச்சிருந்தார். ரொம்ப சட்டத்திட்டங்கள் எல்லாம் ரொம்ப பயங்கரமா வைத்திருந்தார். ஆனா மா மாம்சத்தில் மக்கள் இருக்க, அவருடைய பிள்ளைகள் எல்லாம் நம்ம மாம்சமா இருக்கோம். அப்போ அவரு நம்மளை தேடி வாராரு. கடவுளே வர்றது எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. வந்து அப்படியே ரசித்து உயிரை கொடுக்கும் அளவு நேசித்திருக்கிறார்.
புரியுதுங்களா? அப்போ அந்த ஆண்டவர் இதெல்லாம் செய்ய அதெல்லாம் செய்ய அப்படின்னு சொல்லி முறைமைகளெல்லாம் மாற்றி அமைத்து விட்டு, நீ முதல்ல என்னுடைய உபதேசத்துல இது பண்ணு, அதே மாதிரி இருதயத்துல நான் தான் கடவுள், நான் தான் மெய்யான தேவன் என்று நீ உன் இருதயத்துல நீ சொல்லுவன்னா கண்டிப்பா நீ ரட்சிக்கப்படுவ. உன்னுடைய பாவத்தை புறாத்தி நான் சுமந்து தீர்த்துட்டேன், நீ அறிக்கை மட்டும் செய்தா போதுமானது அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்றார். அப்பவும் நம்ம அதீத கவனம் தேவை, அதீத கவனம் தேவை. கவனத்திலே நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான காரியம். புரியுதுங்களா? அதற்கும் நான் உங்களுக்கு வசனம் தரேன் பாருங்க. ரோ ரோமருக்கு எழுதிய நிருபம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோமருக்கு எழுதிய நிருபம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டியிருந்த நியாயப்பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். பாத்தீங்களா? நியாயப்பிரமாணங்கிறது ஒரு அடிமைத்தனம். நான் அதுல வாக்குத்தத்தத்தை கொண்டு வந்து நான் ஆசீர்வதிப்பார், கோடார கோடி பெருகுவாயாக, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்த பெருகச் செய்யும் தேவன். பாருங்க, எல்லாம் பூரா அவன் என்ன சொல்றதுன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய எல்லாம் ஒரு உருட்டாதான் இருக்கு. அடுத்ததாக ஜெஸ்டின் இந்தியாவை எப்படின்னு கேட்டீங்கன்னா இதையும் பேசியிருப்பாரு. அடுத்தது ராஜ்யத்தை குறித்து, அதாவது தேவனுடைய ராஜ்யத்தெல்லாம் என்னெல்லாம் பண்ணாங்க, பவுல் வந்து எதை பிரசங்கிக்கும் பண்ணாரு அப்படிங்கிறத ஒரு உருட்டு ஊட்டியிருப்பாரு. இப்போ ஒரு பேச்சு, அடுத்தது ஒரு பேச்சு. ஆக மோசமான காரியத்துக்குள்ளே நாம இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நூதன டுபாக்கூர்களை நீங்க நம்பாதீங்க தயவு செய்து, சரிங்களா? கவனமாக இருங்கள். நாம எல்லாம் புதிய உடன்படிக்கையினால் மீட்டு மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், புரியுதுங்களா? மாம்சம் வேறு, ஆவி வேறு. ஆவியிலே ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய விதமாகவே சிந்திப்பார்கள். நாம் ஆவிக்குரிய ஆவியை பெற்றிருக்கிறோம். சோ எல்லாத்தையும் நாம் நிதானித்து அறிய வேண்டும். இயேசுவினுடைய உபதேசம் எப்படி சொல்லுகிறது அதையே நாம கடைபிடிச்சு போவோம், சரிங்களா? மீண்டும் எனக்கு அடுத்த வீடியோ வரும். வணக்கம்.